Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. கரெக்டாக வந்து கன்னி மூலையிலே வந்து அமைஞ்சிருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வடக்கு சரிவான காடு. இப்போ காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் வந்து கிணறும் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. யாரு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. ஊருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வேலந்தாவளம் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வேலந்தாவளத்திலிருந்து ஒரு 7 நிமிடத்துலேருந்து ஒரு 10 நிமிடத்துக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குமுங்க. அருமையான ஒரு தென்னந்தோப்பு. ஊருக்கு மிக அருகில். பக்கத்தில் வீடு தெரியுது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸோட வந்து கேட்டிருக்கீங்க. அந்த பயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையும் கூட கிடையாதுங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு, செப்பரேட்டாக வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸு, தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம தேவை அப்படின்னாலும் வாழை போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் யாருமே மிஸ் பண்ண வேண்டாம். உடனே கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வேறு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். தண்ணி பாருங்கள். இந்த கிணறு வந்து நமக்கு தனி கிணறாக வந்துடும். இந்த கிணறுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாகவும் வந்துடுங்க. யாரு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. அருமையான தோப்புங்க. அது வந்து 2.5 ஏக்கரு எல்லாமே செப்பரேட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம், நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 52 லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாருங்க. அந்த 52 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. இது வந்து வேலந்தாவளம் அப்படிங்கிறது தமிழ்நாடு பார்டரு, கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கவங்க பூராமே வந்து தமிழ் இல்லாத தமிழாளு தான் இருக்காங்க. அதனால் பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்க வரும்பொழுது இதே மாதிரி 2 ஏக்கர் ஒரு 1.5 ஏக்கர் அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து நியர்பையில் இருக்குதுங்க. இதை பார்க்க வரும்போது அதையும் நம்ம காமிக்கிறோம். அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்குதோ அதை நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த காட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான காடு.